ஹயக்ரீவர் வழிபாடும் பலன்களும். படைப்பு கடவுளான பிரம்மனிடமிருந்த வேதங்கள் எழுதப்பட்ட சுவடிகளை அசுரர்கள் திருடி சென்றனர். அவர்களிடமிருந்து வேதங்களை மீட்பதற்காக திருமால் எடுத்த அவதாரமே ஹயக்ரீவர் அவதாரம் ஆகும். ஆகாயமும் பாதாளமும் அவருடைய காதுகளாகவும், கண்களை பறிக்கும் ஒளியுடன் கூடிய சூரிய ரேகைகள் பிடரி மயிர்களாகவும், பூமி நெற்றியாகவும், கங்கையும் சரஸ்வதியும் அழகிய புருவங்களாகவும், சந்திரனும் சூரியனும் இரு கண்களாகவும், சந்தியா தேவதை மூக்காகவும், பித்ரு தேவதைகள் பற்களாகவும், கோலோகம் பிரம்மலோகம் இரண்டும் உதடுகளாகவும், காலராத்திரி களத்தாகவும் விளங்கும் சத்வமூர்த்தியான ஹயக்ரீவர் குறித்த சில அரிய தகவல்களை இங்கே பார்ப்போம். ஹயக்ரீவ பெருமானின் பார்வை அடியார்கள் அனைவரையும் குளிர செய்யும் ஆற்றல் கொண்டதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹயக்ரீவ சோஸ்திரம் 33 துதிகள் கொண்டது. இந்த 33 துதிகளையும் பொருளுணர்ந்து பாராயணம் செய்தால் அவர்கள் கலைகளில் தேர்ச்சி பெற முடியும். ஹயக்ரீவர் எழுப்பும் ஹலஹல என்ற கனைப்பு சத்தம் எல்லையில்லாத வேதாந்த உண்மைகளை உணர்த்துவதாக சொல்கிறார்கள். ஹயக்ரீவர் மூல மந்திரத்தை நாம் வாய்விட்டு சத்தமாக சொன்னால் ஹயக்ரீவர் நம் அருகில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் என்பது ஆன்றோர்களின் நம்பிக்கை. ஹயக்ரீவரை தினமும் வழிபடுபவர்கள் எந்த கலைகளிலும் தெளிவான முடிவை எடுக்கும் ஆற்றலை பெறுவார்கள். பக்தர்கள் நல்வழி பெறுவதையே கடமையாக கொண்டுள்ள ஹயக்ரீவர் ஞான வடிவாகவும் கருணை கடலாகவும் உள்ளார். உலகம் புகழும்படியான நூல்களை இயற்றிய வியாச முனிவருக்கு ஹயக்ரீவர் வழங்கிய அருளே காரணமாக கூறப்படுகிறது. தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர் பிரகஸ்பதி. அந்த பிரகஸ்பதி தனக்கு ஏற்படும் சந்தேகங்களை ஹயக்ரீவரிடம் கேட்டு தெளிவு பெற்றார். ஹயக்ரீவர் ஓம் என்னும் பிரணவ சொரூபமாகவும் அதன் அட்சரங்களாகவும் இருப்பதாக கருதப்படுகிறது. பிரபஞ்சத்தின் முதலும் முடிவுமாக ஹயக்ரீவர் இருப்பதாக வேதங்கள் போற்றி புகழ்கின்றன. புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே ஹயக்ரீவ பெருமானை தினமும் பூஜிக்க முடியும் என்கிறார்கள். ஹயக்ரீவ பெருமானே கதி என்று கிடக்கும் பக்தர்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். ஹயக்ரீவரின் பாத கமலங்களை கட்டியாக பிடித்து கொண்டால் அது பிரம்மன் நமக்கு எழுதிய தலையெழுத்தையே மாற்றி அமைத்துவிடும். ஹயக்ரீவரை தினமும் மலர் தூவி வணங்கினால் நம்மிடம் உள்ள அஞ்ஞான இருள் விலகும் என்பது நம்பிக்கை.